வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு இங்கே நாங்கள் பண்ணக்கூடிய கேரள மாந்திரீகத்தின் மூலியமாக நீங்கள் தீர்வு எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு வகையான ரேட்டும் அது எப்போ உங்களுக்கு அதெல்லாம் பலிக்க ஆரம்பிக்குங்கிற நேரம் முதல் கொண்டும் நான் சொல்லிடுறேன். எப்படின்னா, இப்போ ஹை பவரில் நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் கோரிக்கை நிறைவேறணும், உங்கள் காரியம் நிறைவேற்றி கொடுக்கணும், நீங்கள் ஹை பவரில் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தைந்தாயிரத்துலேருந்து முப்பத்தைந்தாயிரத்துக்குள்ளே வரும். இது எப்போ இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு எப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை நடக்கும் அப்படின்னா முதல் நாளிலேருந்து பன்னெண்டு நாட்களில் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை வந்து நிறைவேறிவிடும். மீடியம் பவர் ரேட் பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்குள் வரும். நீங்கள் உங்களோட கோரிக்கை எப்போ நிறைவேறும் அப்படின்னா பதினைந்தாவது நாளில் வந்து உங்கள் கோரிக்கை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இந்த மீடியம் பவரில் நீங்கள் வாங்கும்போது. நீங்கள் லோ பவரில் வாங்குறீங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து ஐந்தாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்கும். உங்கள் கோரிக்கை எப்போது நிறைவேறும் அப்படின்னா இரண்டு மாதத்தில் இருந்து மூன்று மாதத்திற்குள் நடந்துவிடும். சிவன் மாந்திரிகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அரிது. நீங்கள் சிவபக்தராக இருந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஒருத்தங்களுக்கு செய்வினை வைக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு யாரும் செய்வினை வைக்காமல் அல்ல வைத்த செய்வினையை எடுக்க வேண்டும் என்றாலும் இங்கே நீங்கள் சிவனுடைய மாந்திரிகம் கேரள மாந்திரிகம் மூலியமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில். மேலும் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைன் மூலியமாக கேட்டு வாங்குங்க. கொரியர் மூலியமாகவும் இல்லைன்னா நேரில் வந்தும் பொருட்கள் வாங்கலாம். மாந்திரிக பொருட்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பர் மூலியமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.